உத்தரப்பிரதேசம் இங்கே வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்கிறாங்கனாக்க, நீ வந்து மற்ற ஜாதிகளோடு சேர்ந்துலாம் உட்காராத, நீ வந்து தலித்து, நீ வந்து த தனியாக உட்காரு அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளைங்களுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது, அந்த இடத்துல போய் இவங்க போய் உட்காரக்கூடாது. சாப்பாடு கூட அதிகமாக கேட்டாக்க நீ என்ன இவ்வளோ சாப்பிட்ற அப்படின்னு கேட்குறாங்களாம். மற்றபடி நீ நீ ஜாதி, அதாவது இது வந்து வாத்தியார்களே டீச்சர்ஸுகளே வந்து கடுமையாக ஃபாலோ பண்ணுறாங்க ஏதாவது இந்த வர்ணாசிரம தத்துவத்தை. ஆக இந்து ராஷ்டிராங்கிறது எப்படி இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ யூபியில் ஓரளவு இந்து ராஷ்டிரா கொண்டு வந்துட்டான் அந்த யோகி ஆதித்யநாத். அங்கே வந்து எப்படி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்கள். பிஞ்சு ம இந்த பிள்ளைங்களுடைய மனசில் இந்த ஜாதியை வெறிய ஊட்டு விட்டு என்ன சுகம் காண போகிறாங்க? இவன் வந்து ப வளர்ந்து பெரிய ஆனா ஆனாக்க மனசுக்குள்ளே எவ்வளோ வன்மம் இருக்கும். நம்ம சின்ன வயசில் எவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டோம், எவ்வளோ கேவலப்படுத்தப்பட்டோம், இந்த இந்த மதத்தில் நம்ம இருக்கணுமான்னு சொல்லிட்டு அவன் வந்து வெளியேறுவானா வெளியேற மாட்டானா? உண்மையிலேயே ஒரு அதாவது மான ரோசம் உள்ளவன் இப்படி இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அந்த இந்து மதத்தில் இருக்கணும், நான் ஏன் இருக்கணும் அப்படின்னு நினைப்பானா? இருக்க மாட்டானா? ஆக நீ வந்து மு முஸ்லீமாவும் கிறிஸ்துவனாக மாறுற போய் அங்கே போய் அடிக்கிறிய, நீ முதல்ல உன்னுடைய மதத்தில் உள்ள குறைகளை வந்து களைஞ்சாத்தானே அவன் வந்து வேறு மதத்துக்கு போக மாட்டான். இந்த ச சாதாரண அறிவு கூட இந்த பாசிசவாதிகளுக்கு இல்லை. அந்த மதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜாதிய வே வேற்றுமைகள், மனுஸ்மிருதி, மற்றபடி வர்ணாசிரமத்தை எதெல்லாம் போதிக்குதோ அந்த பாடங்களை எடுக்கணுமா இல்லையா?
जात पात का। हाँ, बहुत टीचर्स लोग करते हैं। Sarita ma'am Sarita ma'am Ranjan sir, ये सब सब कहते हैं कि तुम इन इन लोग की कास्ट की हो, यहाँ पे बैठोगी तुम लोग, यहाँ पे खाओगी, सब तो यही सब
और है कि अगर कोई दूसरा बच्चा जाके खाने के लिए बैठ जाता है तो उसको उठा दिया जाता है, उसको खाने नहीं दिया जाता है।
उठा दिया जाता है।
खाने तुम इसमें खाओगी, इन लोग बोलते इतने इतने बड़े घर क्यों तुम इसमें खाओगी, इन लोगों के साथ खाओगी, ये बोला जाता है।
यहाँ पे जात जात पात का ये होता है, जात पात का अंतर हुआ जाता हुआ होता है, जात पात का।
जात पात का होता है, कौन करता है?
हाँ, बहुत टीचर्स लोग करते हैं। Sarita ma'am Sarita ma'am Ranjan sir, ये सब सब कहते हैं कि तुम इन इन लोग की कास्ट की हो, यहाँ पे बैठोगी तुम लोग, यहाँ पे खाओगी, सब तो यही सब
कौन कौन बोलता है? टीचर का नाम बताओ, नाम
लोकल टीचर जो पढ़ाते
पढ़ाते नहीं है।
बोलो ना। जो जाति जाति के नाम पे भेदभाव करते हैं उनका क्या नाम है?
सरिता मैम, रंजन सर, पर विपिन सर, ये सब सब तो यही सब बोलते हैं।
Sarita ma'am, Ranjan sir, Vipin sir, Parveen sir, ये ये तीन टीचर जाति के नाम पे भेदभाव करते हैं।
नहीं sir, Parveen sir, हाँ, Poonam ma'am, Reena ma'am.
बैठे रहो, बैठे रहो। ये झूठ बोल रही कि सच बोल रही? जरा पीछे। हाँ? जाति के नाम पे भेदभाव होता है, अलग बैठाया जाता है।
सर अलग खाने के लिए जो बैठता है उसको उठा दिया जाता
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
ஈரான் மத தலைவர் அயத்துல்லா சையத் அலி கொமைனி arrived Christians family home. கிறிஸ்துவர்களுடைய வீட்டுக்கு அந்த கிறிஸ்மஸ் விழா அன்னைக்கு நம்ம ஈரான் தலைவர் அயத்துல்லா சையத் அல் கொமைனி போகிறார். அது சின்ன சாதாரண வீடு. அங்கே போயிட்டு உட்காந்து அங்கே வந்து அவங்க செஞ்சு வச்சுருக்க அந்த கேக்கெலாம் இருக்குல்ல, கேக்கு, இந்த பழ வகைகள் அதெல்லாம் எடுத்து சாப்பிட்றாரு. கேக்கெலாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா சூப்பராக செஞ்சுருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படிங்கிறப்பல. அப்போ அந்த அம்மா கூட சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய தலைவர், வேர்ல்டு தலைவர்களில் ஒருவர், நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வீடு ரொம்ப சின்ன வீடு, ஒன்றும் தவறாக நினச்சிக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா திருப்தியாக இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறதை பார்க்குறோம். அதாவது கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், யூதர்கள் எல்லாருமே வந்து அந்த ஒரே கோட்டில் வந்தவங்க தான். ஏன் ஈவன் இங்கே ஹிந்துக்கள், நம்ம ஆரியர்கள், அவர்கள் மட்டும் எங்கே யாருங்க, அவர்களும் வந்து மூசா நபிக்கு மூசா நபியுடைய வழி வந்தவர்கள் தான். ஆக எல்லாருக்குமே வந்து ஏக இறைவன். அந்த வழியில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நம்ம நாட்டு பிராமணர்களுக்கு வந்து ஆரம்பத்தில் இந்த சிலை வணக்கமே கிடையாது. அவர்களுக்கு வந்து சிலை வணக்கம் சுத்தமாக கிடையாது. இங்கே வந்து நம்ம நாட்டுக்கு வந்தது பிறகு தான் அவங்க வந்து அதை ஆக்குபைட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா எந்தெந்த நாட்டுக்கு போகிறாங்களோ அங் அங்கங்கே அப்படியே அவங்க வந்து அந்த ப பழக்கங்களை சுவீகரிச்சுக்குவாங்க. ஈரானுக்கு வந்தாங்க. ஈரானில் வந்து அந்த நெருப்பு வன வணங்கிகள் இருந்தாங்கல்ல, அவர்களுடைய அந்த சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அங்கேருந்து திரும்ப இந்தியாவுக்கு வர்றப்போ அந்த பழக்கங்கள்லாம்.
خیلی کیک خوشمزه ایه. شما نمی‌خورید؟
میوه باید بخورین، از این آجیلا باید بخورین. عید آمدین منزل شهید روبرت لازار. فقط حاج آقا این خونم کوچیکه دیگه، چیکار کنم؟
دلتون بزرگ باشه.
வீட்டை பற்றியும் வீடு ரொம்ப சிறியதாக இருக்குதுன்னு சொல்கிறப்போ, இல்லை இல்லை மனசு தான் நமக்கு முக்கியம், வீடு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிறார். ஆக ஒரு வேர்ல்டு தலைவர், அமெரிக்காவே கொஞ்சம் கண்டு பயப்படக்கூடிய ஒரு தலைவர் எந்த அளவு சிம்பிளாக எந்த அளவு அருமையாக ஹேண்டில் பண்ணுறாரு பாருங்கள். அவர் கூட ஒரு வார்த்தை சொன்னார், இந்த சன்னி சியா முஸ்லீம்கள்ங்கிற இந்த பிரி பிரிவினைகள் வந்து பின்னாடி உருவாக்கப்பட்டது, அதை வந்து நம்ம களையணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அவர் முயற்சி எடுத்தார்னாக்க உண்மையிலேயே வரலாற்றில் பொறிக்க ஒரு பெருந்தலைவர் ஆவார்.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
மதரசா மாணவர்கள், பொதுவாக மதரசா மாணவர்கள்னா வந்து என்ன, குர்ஆன் ஓதுவாங்க, ஹதீஸ் படிப்பாங்க, பிறகு வந்து இமாம் இமாமத் செய்வாங்க, ஃபாத்தியா ஓதுவாங்க, வீடுகளுக்கு போய் ஃபாத்தியா ஓதுவாங்க. இப்படி இது ஒரு மனநிலை மைண்ட் செட் வச்சுருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இப்போ உடச்சி எறிஞ்சிருக்கிறாங்க இந்த மாணவர்கள். அதாவது டெல்லியில் உள்ள ஜாமியா இஸ்லாமியா சனாபில் மதரசா, இந்த மதரசாவில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க வந்து மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை சமீபத்தில் தங்க தங்களுடைய கண்டுபிடிப்புகளை மக்களுக்கு பார்வையில் வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து இந்த ப பார்க்குறோம்ல, இந்த ஆமை வடிவிலான ஃபைட்டர் ஜெட் வந்து மேலேயும் போகும், அதே சமயத்தில் கீழேயும் இருந்து பீரங்கி மாதிரி தாக்கிட்டு தேவைப்பட்டால் மேலேயும் பறக்கும். அது மாதிரியான விஷயங்களை இந்த பையன் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாப்புல. இது வந்து ரொம்பவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அடுத்தாப்புல அதாவது ஏர் பொல்யூஷன், காற்று வந்து மாசுபடுதில்ல, அது வந்து கார்பனாக மாற்றி அந்த கார்பனை வந்து எழுதக்கூடிய இங்காக மாற்றக்கூடிய ஒரு புது விஷயத்தை ஒரு மாணவன் கண்டுபிடிச்சிருக்கிறாப்புல. அது வந்து பெரும் பெரும் ஆராய்ச்சியாளர்களே வந்து அதாவது ஆச்சரியப்பட வச்சுருக்குது. மதரசா மாணவர்கள் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் எப்படி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோக்கும் அரசாங்க அதிகமான உதவிகள்லாம் கிடைக்கிறதில்ல. எல்லாம் வந்து அந்தந்த மொஹல்லாவாசிகள் முஸ்லீம்கள் தங்கள் மாதம் மா மாத சந்தா கொடுத்து அதிகமாக வந்து செய்கிறாங்க. அதை பாருங்கள், எல்லாம் வந்து ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இந்த மா மாணவர்கள் இது மாதிரி ச இதுதான் இந்த யூனிவர்சிட்டி அந்த ம மதரசா அந்த மாணவர்கள் வந்து எல்லாம் காட்சி வச்சுருக்குறாங்க பாருங்கள். அதில் தான் இந்த இதுதான் வந்து இந்த கச்வான்னு சொல்ல அந்த ஆமை வடிவிலான ஃபைட்டர் ஜெட்டு, அது வந்து எப்படி வந்து போய் தாக்கும் அப்படிங்கிறதான் விவரிக்கிறாப்புல அந்த மாணவன். இது வந்து மிலிட்ரியில் இருக்கணும், நம்ம இந்தியன் மிலிட்ரியில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு நான் என்னுடைய ஆசை அப்படிங்கிறாப்புல. அதுக்கு அடுத்தாப்புல தான் இந்த கார்பன், அந்த ஏர் பொல்யூஷன்லேருந்து அந்த கார்பனாக மாற்றி அதை எழுதக்கூடிய இங்காக மாற்றுறாங்க. இது வந்து பெரும் பெரும் ஆய் ஆராய்ச்சியாளர்களை வந்து அதிசயப்பட வச்சுருக்குது. இது வந்து கண்டிப்பாக நம்ம மாணவர்கள் இந்தியா இந்தியாவை மேலும் முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு மதரசா மாணவர்கள் தங்களுடைய தங்களாலான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஆனால் வழக்கம் போல் வந்து இவர்கள் வந்து நாட்டுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சங்கிகள் சொல்லிக்கிட்டு அது ஒரு பக்கம் இருந்து இருந்துட்டு போட்டோம். அதை பற்றி நம்ம இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருப்போம். நாம் நம்மளுடைய வேலைகளை ஒழுங்காக செஞ்சுட்டு இருந்தோம்னாக்க எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம ஒன்றும் அசைக்க முடியாது இல்லையா?